ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம் பாகம் 2. I am that Sri Nisargadatta Maharaj. பரிபூரணம் எல்லாவற்றின் விதி. கேட்பவர், சுயம் அறிதலுக்கான வழிமுறைகளை பற்றி கேட்டால் நீங்கள் எப்போதுமே நான் என்னும் உணர்வில் மனம் ஆழ்ந்திருப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறீர்கள். அதில் உள்ள காரணத்தன்மை என்ன? இந்த குறிப்பிட்ட எண்ணம் எதனால் சுயம் அறிதலை விளைவிக்க வேண்டும்? நான் என்பதை கைக்கொள்வது எப்படி என்னை பாதிக்கும்? மகாராஜ், கவனிப்பது என்னும் உண்மையே கவனிப்பவரையும் கவனிக்கப்படுவதையும் மாற்றும். ஒருவர் தன் உண்மையான இயல்பிற்குள் பார்ப்பதை எது தடுக்கிறது என்றால் மனதின் பலவீனமும் மந்தமான தன்மையும் அதன் நுட்பமானதை தவிர்த்துவிட்டு மொத்தமானதின் மேல் கவனத்தை செலுத்தும் இயல்புதான். நான் சொல்லும் அறிவுரையை நீ பின்பற்றி உன் மனதை நான் என்பதின் மேல் மட்டும் வைத்திருக்க முயற்சி செய்தால் உன் மனதை பற்றியும் அதன் முரண்பாடுகளை பற்றியும் நீ முழுவதும் அறிவாய். விழிப்புணர்வு செயல்படும் நிலையில் உள்ள சாத்வீக குணமாக இருப்பதால் மனதின் சோர்வை கரைத்து அமைதியற்ற தன்மையை சாந்தப்படுத்துகிறது மற்றும் அதன் மூல உள்ளடக்கத்தை மென்மையாகவும் ஆனால் ஸ்திரமாகவும் மாற்றும். அந்த மாற்றம் வெளிப்படையாக தெரிய வேண்டியதில்லை, அது கவனிக்கப்படாது. இருப்பினும் அது ஆழமான மற்றும் அடிப்படையான மாற்றம், இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு, அறியாமையிலிருந்து தூய விழிப்புணர்விற்கு. கேட்பவர், அது ஏன் நான் என்னும் சூத்திரமாகத்தான் இருக்க வேண்டும்? வேறு வேறு வார்த்தை அதை செய்யாதா? ஒரு மேஜை இருக்கிறது என்பதில் கவனத்தை செலுத்தினால் அது அதே நோக்கத்தை ஈடு செய்யாதா? மகாராஜ், கவனத்தை செலுத்துவதற்கான பயிற்சி என்னும் வகையில் ஆம். ஆனால் அது உன்னை ஒரு மேஜை என்னும் கருத்திற்கு அப்பால் கொண்டு செல்லாது. உனக்கு மேஜையின் மேல் ஆர்வம் கிடையாது. உனக்கு உன்னை அறிய வேண்டும். அதற்கு உன் விழிப்புணர்வின் குவி மையத்திற்குள் உன்னிடம் உள்ள ஒரே குறிப்பை ஸ்திரமாக வைத்திரு. இருத்தலை பற்றிய உன் உறுதி அறியாமையின் ஓடு உடைந்து மெய்மையின் ராஜ்யத்திற்குள் வெளிப்படும் வரை அதனுடன் இரு, அதனுடன் விளையாடு, அதை தீர்க்கமாக எண்ணிப்பார், அதில் ஆழ்ந்து அமிழ். கேட்பவர், நான் என்பதின் மீது எண்ணத்தை குவிப்பதற்கும் ஓட்டை உடைப்பதற்கும் ஏதாவது தற்செயலான தொடர்பு உள்ளதா? மகாராஜ், தன்னை அறிய வேண்டும் என்னும் உந்துதலை நீ தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதற்கான அறிகுறி. உந்துதல் எப்போதும் உள்ளிருந்துதான் வரும். உனக்கு நேரம் வந்தால் ஒழிய முழு மனதுடன் சுயம் அறிதலுக்கான ஆசையோ வலிமையோ உனக்கு இருக்காது. கேட்பவர், ஆசைக்கும் அதன் நிறைவேற்றத்திற்கும் குருவின் அருள் காரணமில்லையா? குருவின் ஒளி வீசும் முகம் நாம் தூண்டிலில் பிடிக்கப்பட்டு துன்ப சகதியிலிருந்து வெளியே இழுக்கப்படுவதற்கான தூண்டில் இரை அல்லவா? மகாராஜ், ஒரு தாய் தன் குழந்தையை ஆசிரியரிடம் அழைத்துச் செல்வது போல உனக்குள் இருக்கும் உள் குரு சத்குரு உன்னை வெளியில் இருக்கும் குருவிடம் அழைத்துச் செல்லும். உன் குருவை நம்பி கீழ்ப்படி, ஏனெனில் அவர் உன் மெய்யான சுயத்தின் தூதுவர்.
கேட்பவர், நான் நம்பக்கூடிய ஒரு குருவை எப்படி கண்டுபிடிப்பது? மகாராஜ், உன் இதயம் உனக்கு சொல்லும். ஒரு குருவை கண்டுபிடிப்பது கடினமல்ல. ஏனெனில் குரு உன்னை தேடுகிறார். குரு எப்போதும் தயார். நீதான் தயாராக இல்லை. கற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். இல்லையென்றால் உன் குருவை சந்திக்கும் போது கவனமின்மையாலும் வீண் பிடிவாதத்தாலும் உன் வாய்ப்பை தவற விடுவாய். என் உதாரணத்தை எடுத்துக்கொள். என்னிடம் நம்பிக்கையூட்டக்கூடியவை அதிகம் இல்லை. ஆனால் நான் என் குருவை சந்தித்த போது அவர் சொல்வதை கவனமாக கேட்டேன், நம்பினேன், கீழ்ப்படிந்தேன். கேட்பவர், என்னை முழுவதுமாக ஒரு ஆசிரியரின் கைக்குள் ஒப்படைத்துக் கொள்வதற்கு முன்பாக நான் அவரை பரிசோதிக்க வேண்டாமா? மகாராஜ், எல்லா வகையிலும் பரிசோதி. ஆனால் என்ன கண்டுபிடிப்பாய்? உன் அளவில் அவர் எப்படி தோன்றுகிறாரோ அப்படி. கேட்பவர், அவர் தொடர்ந்து ஒரே மாதிரி இருக்கிறாரா? அவருடைய வாழ்க்கைக்கும் போதனைகளுக்கும் ஒத்திசைவு இருக்கிறதா என்று நான் கவனிப்பேன். மகாராஜ், நீ நிறைய ஒத்திசைவற்ற தன்மையை பார்க்கலாம். அதனால் என்ன? அது எதையும் நிரூபிப்பதில்லை. நோக்கம் மட்டுமே முக்கியம். அவருடைய நோக்கங்கள் உனக்கு எப்படி தெரியும்? கேட்பவர், குறைந்தபட்சம் அவர் ஒரு சரியான வாழ்க்கையை வாழ்கின்ற சுய கட்டுப்பாடு உடையவராக எதிர்பார்க்கிறேன். மகாராஜ், அப்படிப்பட்ட பல பேரை நீ பார்க்கலாம். அதனால் உனக்கு எந்த பயனும் இல்லை. ஒரு குரு நீ வீடு திரும்ப உன் மெய்யான சுயத்திற்கான வழியை காண்பிப்பார். இதற்கும் ஒரு நபரிடம் தெரிகின்ற குணாதிசயத்திற்கும் அல்லது மனோபாவத்திற்கும் என்ன சம்பந்தம்? அவருடன் இருக்கும்போது உனக்குள் நிகழும் மாற்றத்தின் மூலமாகத்தான் நீ அதை தீர்மானிக்க முடியும். நீ அதிகமான அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் இருப்பதாக உணர்ந்தால், வழக்கமான தெளிவையும் ஆழத்தையும் விட அதிகமாக உன்னை புரிந்து கொள்ள முடிந்தால் நீ சரியானவரை சந்தித்து விட்டாய் என்று அர்த்தம். தேவையான நேரத்தை எடுத்துக்கொள். ஆனால் அவரை நம்புவது என்று முடிவெடுத்து விட்ட பிறகு அவரை பூரணமாக நம்பி அவருடைய ஒவ்வொரு அறிவுரையையும் முழுமையாகவும் நம்பிக்கையுடனும் தொடர வேண்டும். அவரை நீ குருவாக ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை. அவருடைய அருகாமையில் இருப்பதால் நீ திருப்தி அடைந்தால் போதும். சத்சங்கம் மட்டுமே கூட உன்னை உன் குறிக்கோளுக்கு எடுத்துச் செல்லும். குழப்பப்படாமலும் இடைஞ்சல் இல்லாமலும் இருந்தால். ஆனால் ஒருமுறை யாரையாவது உன் குருவாக ஒப்புக்கொண்டால் அவர் சொல்வதை கேள். ஞாபகம் வைத்திரு. கீழ்ப்படி. அரைகுறை மனதோடு இருப்பது ஒரு தீவிரமான தடை. அது சுயமாக உருவாகும் அநேக துக்கத்திற்கு காரணம். தவறு ஒருபோதும் குருவினுடையது அல்ல. எப்போதும் சீடரின் அறிவில்லாமையும் கெட்ட எண்ணமும் தான் தவறுக்கு காரணம். கேட்பவர், அப்படியானால் குரு ஒரு சிஷ்யனை ஒதுக்கவோ தகுதியற்றவனோ ஆக செய்து விடுவாரோ? மகாராஜ், அப்படி செய்தால் அவர் ஒரு குருவே அல்ல. அவர் தன் நேரத்தை நீட்டித்து சிஷ்யன் தெளிவும் அமைதியும் அடைந்து அதிகமான பெற்றுக்கொள்ளும் மனோநிலையில் அவரிடம் திரும்ப வரும் வரை பொறுமையுடன் காத்திருப்பார்.
கேட்பவர், அதன் நோக்கம் என்ன? குரு ஏன் அவ்வளவு தொந்தரவு பட வேண்டும்? மகாராஜ், துக்கமும் துக்கம் முடிவதும் மக்கள் தங்களுடைய கனவில் துன்பப்படுவதை அவர் கண்டு அவர்கள் விழிக்க வேண்டுகிறார். வலியையும் துக்கப்படுவதையும் தாங்க முடியாததுதான் அன்பு. குருவின் பொறுமைக்கு எல்லை கிடையாது. ஆகவே அதை தோற்கடிக்க முடியாது. குரு எப்போதும் தோற்க மாட்டார். கேட்பவர், என் முதல் குருதான் என் கடைசி குருவா அல்லது குருவிலிருந்து குருவிற்கு நான் மாற வேண்டுமா? மகாராஜ், முழு பிரபஞ்சமுமே உன் குரு. நீ உஷாராகவும் புத்திசாலித்தனத்துடனும் இருந்தால் ஒவ்வொன்றிலிருந்தும் கற்றுக்கொள்ளலாம். உன் மனம் தெளிவாகவும் இதயம் சுத்தமாகவும் இருந்தால் ஒவ்வொரு கடந்து போவோரிடமிருந்தும் நீ கற்றுக்கொள்வாய். நீ சோம்பலாகவோ அல்லது அமைதியற்றோ இருப்பதால் தான் உன் உட்புற சுயம் வெளிப்புற குருவாக வெளிப்பட்டு அவரை நம்பவும் கீழ்ப்படியவும் செய்கிறது. கேட்பவர், ஒரு குரு தவிர்க்க முடியாதவரா? மகாராஜ், இது ஒரு தாய் தவிர்க்க முடியாதவரா என்று கேட்பதை போல இருக்கிறது. விழிப்புணர்வின் ஒரு பரிணாமத்திலிருந்து மற்றொரு பரிணாமத்திற்கு உயர உனக்கு உதவி தேவை. உதவி எப்போதும் ஒரு மனித உருவில் இருக்க வேண்டியதில்லை. அது நுட்பமாக இருக்கும் ஒன்றாகவோ அல்லது ஒரு உள் உணர்வாகவோ இருக்கலாம். ஆனால் உதவி கண்டிப்பாக வரும். மகன் திரும்ப தந்தையிடம் வர உள்ளிருக்கும் சுயம் கவனித்து கொண்டும் காத்து கொண்டும் இருக்கும். சரியான சமயத்தில் அது ஒவ்வொன்றையும் அன்புடனும் பயனுள்ளவாறும் ஏற்பாடு செய்யும். ஒரு தூதுவரோ ஒரு வழிகாட்டியோ தேவைப்பட்டால் வேண்டியவற்றை செய்ய அது குருவை அனுப்பும். கேட்பவர், என்னால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள முடியவில்லை. நீங்கள் உள்ளிருக்கும் குருவை அறிவானது, நல்லது, அழகானது, எல்லா விதத்திலும் முழு நிறைவானது என்றும் நபரை சொந்தமாக இருத்தல் இல்லாத வெறும் பிரதிபலிப்பு என்றும் சொல்கிறீர்கள். மற்றொரு வகையில் நபர் தன் சுயத்தை அறிந்து கொள்ள உதவ அவ்வளவு தொந்தரவு படுகிறீர்கள். நபர் அவ்வளவு முக்கியமற்றதாக இருந்தால் அதன் நலத்தை பற்றி ஏன் அவ்வளவு அக்கறை? ஒரு நிலையில யார் பொருட்படுத்துவார்கள்? மகாராஜ், இல்லாத இருமையை நீ உள்ளே கொண்டு வருகிறாய். உடல் இருக்கிறது, சுயம் இருக்கிறது, அவற்றிற்கு இடையில் மனம் இருக்கிறது. அதில் சுயம் நான் ஆக பிரதிபலிக்கிறது. மனதில் உள்ள குறைகளின் காரணத்தினால், அதன் குரூரத்தன்மை மற்றும் அமைதியின்மையினால், பகுத்தறிதலும் உள்முக பார்வையும் இல்லாததால் அது தன்னை சுயமாக கருதாமல் உடலாக கருதுகிறது. தேவையானதெல்லாம் சுயத்துடனான தன் அடையாளத்தை அறியும் விதமாக மனதை தூய்மைப்படுத்துவதுதான். மனம் சுயத்துடன் கலக்கும் போது உடல் ஒரு பிரச்சனையையும் செய்வதில்லை. அது உணர்ந்து கொள்ளும் மற்றொரு செயல்படும் ஒரு கருவியாக, உள்ளிருக்கும் உருவாக்கும் கருவியாகவும் வெளிப்பாடாகவும் இருப்பது போல இருக்கும். உடலின் அதிகபட்ச மதிப்பு என்னவென்றால் அது முழுமையான பிரபஞ்ச உடலான அண்ட உடலை கண்டுபிடிக்க உதவுகிறது என்பதுதான். வெளிப்பாட்டில் உன்னை அறியும் போது நீ கற்பனை செய்ததை விட எப்போதும் பெரியவன் என்பதை கண்டுபிடித்துக் கொண்டே இருப்பாய்.
கேட்பவர், சுயமறிதலுக்கு முடிவே இல்லையா? மகாராஜ், எப்படி ஆரம்பம் இல்லையோ அப்படி முடிவும் இல்லை. ஆனால் என் குருவின் அருளினால் நான் என்ன கண்டுபிடித்தேன் என்றால் நான் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய எதுவும் அல்ல என்று. நான் ஒரு இதுவோ அல்லது அதுவோ அல்ல, இது தீர்க்கமாக சரி. கேட்பவர், அப்படியானால் முடிவே இல்லாத கண்டுபிடிப்பில் புதிய பரிமாணங்களுக்குள் ஒருவரின் முடிவற்ற கடந்து செல்லுதல் எங்கு வருகிறது? மகாராஜ், இவை எல்லாம் வெளிப்பாட்டின் ராஜ்யத்தை சார்ந்தவை. கீழானதிலிருந்து விடுதலை அடைவதால் மட்டுமே உயர்வானதை பெற முடியும் என்பது பிரபஞ்சத்தின் அடிப்படை கட்டமைப்பிலேயே இருக்கிறது. கேட்பவர், எது கீழானது எது மேலானது? மகாராஜ், அதை பிரக்ஞையின் நியதிப்படி பார். அகண்ட மற்றும் ஆழமான விழிப்புணர்வு உயர்ந்தது. உயிர் வாழ்கின்ற அனைத்தும் விழிப்புணர்வை பாதுகாக்க, மேன்மேலும் தொடர வைக்க, விரிவாக்க வேலை செய்கிறது. இதுதான் உலகத்தின் ஒரே அர்த்தமும் காரணமும். விழிப்புணர்வின் அளவை எப்போதும் உயர்த்துவது, புது பரிமாணங்களை அவற்றின் குணாதிசயங்கள், தன்மைகள், சக்திகள் ஆகியவற்றுடன் கண்டுபிடிப்பது, இவைதான் யோகாவின் அடிப்படை சாரம். இந்த அர்த்தத்தில் முழு பிரபஞ்சமுமே ஒரு யோக கஷேத்திரமாக மாறுகிறது. கேட்பவர், பரிபூர்ணம்தான் மனிதர்களின் விதியா? மகாராஜ், ஆம். முடிவாக எல்லா உயிர் வாழ்பவைகளுக்கும் மனதில் சுயம் அறிதல் என்னும் உணர்வு தோன்றும் போது சாத்தியக்கூறு ஒரு உறுதியான ஒன்றாகிறது. ஒருமுறை மீட்சி என்பது தனக்கு எட்டக்கூடியது என்று ஒரு உயிர் வாழும் ஒருவர் கேட்டும் புரிந்தும் கொண்டால் அவர் எப்போதும் மறக்க மாட்டார். ஏனெனில் அது உள்ளுக்குள் இருந்து வரும் முதல் செய்தி. அது வேர்விட்டு வளர்ந்து நாளடைவில் குருவின் ஆசீர்வதிக்கப்பட்ட வடிவத்தை எடுக்கும். கேட்பவர், அப்படியானால் நாம் எல்லோரும் அக்கறையோடு இருப்பது மனதின் மீட்சியை பற்றித்தானா? மகாராஜ், வேறு என்ன? மனம் வீணாகி போகிறது, மனம் வீடு திரும்புகிறது. வீணாகி போகிறது என்னும் வார்த்தை கூட சரியில்லை. மனம் எல்லா மனோபாவத்திலும் தான் யார் என்பதை அறிய வேண்டும். தொடரும். ஓம்.